Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை அக்னி நட்சத்திரமும் மகாபாரதமும். யமுனை ஆற்றங்கரைக்கு அருகில் உள்ள காட்டின் பெயர் தான் காண்டவவனம். இந்திரனின் பாதுகாப்பில் இருந்த அந்த வனத்தில் உள்ள அரிய மூலிகைகள் செழித்து வளர அவ்வப்பொழுது மழை பெய்ய செய்தான் இந்திரன். யமுனை நதியில கண்ணன் மற்றும் அர்ஜுனன் தங்களுடைய தோழர்களுடன் நீராடி மகிழ்ந்தாங்க. பின் அவர்கள் கரையேறும் போது அங்கு வந்த அந்தணர் ஒருவர் கண்ணனையும் அர்ஜுனனையும் பார்த்து, உங்களை பார்த்தால் கருணை மிக்கவர்களாக தெரிகிறீங்க. என் பசிக்கு உங்களால உதவ முடியுமா? இந்த வனத்தில் என் பசிப்பிணியை தீர்க்கும் மருந்து உள்ளது. நான் இந்த வனத்திற்குள் பிரவேசிக்க நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டினாரு. அந்தணரை உற்று பார்த்தாரு கண்ணன். உடனே சொன்னாரு, அக்னி தேவனே, ஏன் இந்த வேஷம்? நேரடியாகவே உன் பசிப்பிணிக்கு உணவு கேட்கலாமே அப்படின்னு சொன்னதும் தனது வேஷத்தை கலைத்த அக்னி தேவன், உலகில் வாழும் உயிர்களுக்கு எல்லாம் படியளக்கும் பரமாத்மாவே, தங்களுக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்லை. சுவேதசி என்ற மன்னனுக்காக நூற்றாண்டுகள் தொடர்ந்து யாகம் நடத்தினாரு துர்வாச முனிவர். யாகத்தின் விளைவால அதிகப்படியான நெய்யை உட்கொள்ளும் நிலைக்கு நான் ஆளானேன். அதனால மந்த நோய் என்னை தாக்கிவிட்டது. அந்நோய்க்கான மூலிகைகள் இந்த வனத்துல தான் உள்ளது. அவற்றை நான் கபலீகரம் செய்தால் மட்டுமே என்னுடைய பிணி தீரும். நான் இவ்வனத்திற்கு பிரவேசிக்க முயற்சி செய்யும் போதெல்லாம் மழை பெய்ய மேகங்களுக்கு உத்தரவிட்டு என் தீ நாக்குகளை அணைத்து என் முயற்சியை தடுத்து விடுகிறார் இந்திரன். ஆகவே நான் இந்த காட்டை எரிக்கும் போது மழையை தடுத்து உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டாரு அக்னி பகவான். இதை கேட்ட அர்ஜுனன், அக்னி தேவனே, நாங்க உனக்கு உதவுறோம். ஆனா இங்கு நாங்கள் நீராட வந்ததால எங்களிடம் ஆயுதங்கள் எதுவுமே இல்லை. அதனால இந்திரன் மழை பெய்வித்தால் தடுப்பதற்கு தூணியும் அம்புகளும் வில்லும் தேவை அப்படின்னு சொன்னாரு. உடனே அர்ஜுனனுக்காக சக்தி மிகுந்த காண்டீப வில், அம்புகள் மற்றும் அம்பரா துணிகள் போன்றவற்றை எல்லாவற்றையும் தந்தாரு அக்னி பகவான். அப்பொழுது கிருஷ்ணர் அக்னி தேவன்கிட்ட, உனது பசிப்பிணியை தீர்த்து கொள்வதற்காக 21 நாட்கள் மட்டும் இக்காட்டிற்குள் பிரவேசிக்கலாம். அச்சமயத்துல இந்திரன் மழை பெய்யாமல் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் அப்படின்னு அவர் சொன்னார். அக்னி தேவன் வனத்திற்குள் பிரவேசித்து வனத்தை எரிக்கவும் துவங்கினார். இதை கண்ட இந்திரன் மழை பெய்விக்க காலமேகத்திற்கு உத்தரவிட்டார். வானில் மேகங்கள் கூட்டம் கூட்டமாக வருவதைக் கண்ட அர்ஜுனன் அவ்வானத்துல மழை பெய்யாமல் இருக்க தங்கிட்ட உள்ள அம்புகளால் சரக்கூடு ஒன்றை கட்டி தடுத்தார். அக்னி தேவன் முதல் 7 நாட்கள் வனத்துல உள்ள மூலிகை பகுதிகளை நுழைத்து கபலீகரம் செய்தார். அடுத்து வந்த 7 நாட்கள் சுற்றி இருக்கும் அரிய மரங்களை உணவாக கொண்டார். அடுத்து வந்த 7 நாட்கள் மிதமாக உண்டு இறுதியில் இருவரிடமும் விடையும் பெற்றாரு அக்னி தேவன்.
காண்டவ வனத்தை எரித்த நாட்களே அக்னி நட்சத்திரம் அப்படின்னு இந்த கதையில அழைக்கப்படுது. அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறத கத்திரி வெயில் அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி காலங்கள்ல முடிந்தவரை வெளியில் சுற்றாமல் தவிர்ப்பது நம்ம உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. நீர் மோர் நிறைய சாப்பிடுங்க. எலுமிச்சை சாறு, தர்பூசணி போன்றவற்றை எடுத்துக்கொள்வதும் ரொம்பவும் நல்லது. இந்த காலங்களில் புழு பூச்சிகளும் கொசுக்களும் கூட ஒழியும் காலம்தான். இதுவும் ஒரு விதத்துல நல்ல காலம்தான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.